எப்போல்லாம் சேது பந்தனத்தை பற்றி பேசுகிறதோ, சேது சமுத்திர திட்டத்தை பற்றிலாம் கவர்மெண்ட்டில் பேசுகிறாங்களோ, அப்போல்லாம் உடனே இங்கே தமிழ்நாட்டு ஆளுங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, இங்கே உடனே அதெல்லாம் ராமர் என்ன வா என்ன வாழ்ந்தாரா, அவர் என்ன பழம் கட்டினாரா இல்லையா, என்ன ஆதாரம் ஏது என்னன்னு கேட்டுட்டு நடப்பாங்க. அங்கே வெளியில் மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்த கவர்மெண்ட் இருக்கும்போது இதுக்கு ஆதரவாக இருப்பாங்க, அடுத்த கவர்மெண்ட் மாறினதான் அதுக்கு எதிராக மாறும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, இதை நம்மளாம் எப்படி அணுகுவது? இப்போ ராமர் பாலம் கட்டினாரா இல்லையா? எப்படி சொல்கிறீங்க? கதையில் இருக்குங்கிறதுனால கட்டினாருன்றீங்களே, அதுதான் இல்லைங்கிறாங்களே. ராமர் பாலம் கட்டினார் அப்படிங்கிறத திருமுறை சொல்லுது. தேவாரத்தில் அப்பர் சுவாமி திருவலம்புரம் என்கின்ற கஷேத்திரத்தில் அப்பர் சுவாமி பாடுறாங்க தேத்தாண்டகத்தில். செங்கண்மால் சிலை பிடித்து சேது பந்தனம் செய்து அப்படின்னார். சேது பந்தனம் செய்துன்னார். இது திருவலம்புரம்ங்கிற கஷேத்திர தேவாரத்தில் அப்பர் சுவாமி பாடுறாங்க. செங்கண்மால் சிலை பிடித்து சேது பந்தனம் செய்து பொங்கு போர் பல செய்து புகழால் வென்ற போரரக்கன் மணிமுடி பத்தும் இற அப்படின்னார். ராவணனை மிதிச்சார்லே சாமி போட்டு அந்த விஷயத்தை அங்கே பதிவு பண்ணும் பொழுது ராவணன் எப்படிப்பட்டவன், ராமரால் வெற்றி கொள்ளப்பட்டவன் என்பதை பதிவு பண்ணும் பொழுது அவர் எப்படி பாலம் கட்டி அந்தாண்ட போனார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சேது பந்தானம் பண்ணார்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பந்தனம்னா என்ன? கட்டுறது. பந்தனம்னா கட்டுறது. சேதுனா என்ன? பாலம். சேதுனா பாலம்னு அர்த்தம். அப்போ பாலம் கட்டினாரா இல்லையா ராமர்? எப்படி நம்புறீங்க? எப்படி நம்புறீங்க?
திருமுறையில
அப்பர் சாமி சொல்லிட்டாங்களே, அதுக்கு மேலே அப்பீல் என்ன அப்போ இல்லையா? அப்போ சை.